வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். அவர்களோடு இந்த நிகழ்ச்சிக்கு அன்பிற்குரிய கோபால் அவர்கள், உருளையன்பேட்டை தொகுதியினுடைய கழக பொறுப்பாளர் கோபால் அவர்கள் தலைமையேற்கவும், உருளையன்பேட்டை தொகுதியினுடைய தொகுதி செயலாளர் அன்பிற்குரிய சக்திவேல் அவர்கள் வரவேற்பு நிகழ்த்தவும் இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய கழகத்தினுடைய மாநில கழகத்தினுடைய அவைத்தலைவர் அன்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி சிவக்குமார் அவர்களும், கழகத்தினுடைய மாநில கழக துணை அமைப்பாளர்கள் அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களும், பொருளாளர் அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களும், துணை அமைப்பாளர் தைரியநாதன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்களும், மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்களும், கழகத்தினுடைய முன்னோடிகளும், மாநில கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி செயலாளர்கள், பல்வேறு அவைகளின் அமைப்புகளின் அணிகளின் பொறுப்பாளர்கள் எல்லாம் இங்கே பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடக்க உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நம்முடைய மாநில கழக அமைப்பாளர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டாக்டர் ஆனந்த் ஆரோக்கியராஜ் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை பேசுவார்.
ஏய் கண்ணா, ஏய் live க்ளோஸ் போட்டுக்கோ. ஹலோ, ஏய் கண்ணா, நேற்று ஒரு நம்பர் கொடுத்தேன்ல உனக்கு, முந்த மூணு நாள் முன்னாடி ஒரு நம்பர் கொடுத்தேன்ல, அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணு. நான் இங்கே லைவ்ல இருக்கிற அந்த ஃபோனை எடுக்க முடியாது.
புதுச்சேரி திமுக மற்றும் மருத்துவ அணி சார்பாக தமிழக முதல்வர் நமது அன்புக்குரிய தளபதி அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்று நாம் உருளையன்பேட்டை தொகுதி மற்றும் மருத்துவ அணி இரண்டும் இணைந்து இங்கு இந்த மருத்துவ அணி சாரி மருத்துவ முகாம் அவர்களை நாம் துவங்க இருக்கிறோம்.
லைவ்ல அந்த ஃபோனை கட் ஆகிடும், எடுத்தால் கட் ஆகிடும்.
நமது அமைப்பாளர் அவர்கள் இன்று அதை நமக்காக துவங்கி வைப்பதாக வந்திருக்கிறார். இது நம் அனைவருக்கும் மிகவும் ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். என்றால் இந்த பகுதியிலே நாம் இன்று நமது தளபதியார் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவதே ஒரு சிறப்பான விஷயம். இந்த தமிழ்நாட்டுக்காகவும் புதுவைக்காகவும் இந்த மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்பவர் நமது தளபதி அவர்கள்தான்.
இந்த மாநிலங்கள் அனைத்தும் மத்திய அரசிடம், யூனியன் அரசிடம் சரணாகதி அடைந்துவிட்டது. இந்தியாவிலே இன்று நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், நமது தளபதியார் அவர்கள் மட்டும்தான் அவர்களை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
கூடு பஸ் ஒரு கூடு ஒன்று ஓரமாக இந்த கூடு ஃபுல்லாக
அவரும் இல்லை என்றால் எதிர்கட்சியின் குரலே இல்லாமல் அனைத்து குரலையும் நசுக்கி விடுவார்கள். இன்று ஒரு மாநிலத்தை கவர்னரை வைத்து அடிமைத்தனமாக அடிமைப்படுத்தி முதலமைச்சர்களையே டம்மி ஆக்குற அளவுக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்தியா பூரா பெரிய மாநிலம் சிறிய மாநிலம் அளவெல்லாம் இங்கே இல்லை. யாரா இருந்தாலும் டம்மி ஆக்கி அடிமையாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது தமிழ்நாட்டில் மட்டும் செல்லுபடி ஆகல. ஏன்னா நீங்க நேற்று பா பார்த்துருப்பீங்க, போன மாசம் சுப்ரீம் கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கியிருக்காரு கவர்னரை எதிர்த்து. கவர்னர் வெறும் போஸ்ட்மேன் தான் சொல்லிட்டாரு. அவங்க வேலை இவர் கொடுக்குற பேப்பரை வாங்கி டெல்லிக்கு அனுப்புறது, அவ்வளவுதான். இன்னைக்கு அந்த அளவுக்கு எதிர்த்து நின்று போராடக்கூடிய ஒரே தலைவர் தளபதியார் மட்டும்தான். அந்த அளவுக்கு தைரியம் இன்னைக்கு இந்தியாவில யாருக்குமே கிடையாது. இன்னைக்கு அந்த தளபதியார் கட்டளை ஏற்று நமது அமைப்பாளர் அவர்கள் புதுவையில சிறப்பாக இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். பல கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். இன்று ஆளுங்கட்சிக்கு நோக்கி கேள்விகளை கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் நமது எம்எல்ஏ அவர்கள் தான், சிவா அவர்கள் தான். நமது அமைப்பாளர் இன்று புதுவையிலே அரசியல் களத்தில் இல்லை என்றால் அவர்கள் எதை வேண்டாலும் இன்னைக்கு செஞ்சிட்டு இருப்பாங்க. அவர்கள் மட்டும்தான் இன்று சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் எதிர்கட்சி தலைவராக. தேர்தலிலே நமது அமைப்பாளர் தலைமையிலே திமுக மாபெரும் வெற்றி பெற வேண்டும். நீங்கள் எல்லாரும் கடுமையாக உழைக்க வேண்டும். இந்த இயக்கத்திற்காக பாடுபட வேண்டும். இதெல்லாம் நம்மளோட கட்சி, நம்மளோட வெற்றி. யாருக்கு சீட்டு கிடைக்குது கிடைக்கிறன்றதை பத்தி யாருமே கவலைப்படாதீங்க. இதெல்லாம் நம்மளோட வெற்றி. நாளைக்கு நம்ம ஜெயிச்சோம், நம்ம அசம்பிளியில நம்ம திமுக கொடி பறக்கணும். நம்ம திமுகன்னு சொல்லி நம்ம தைரியமா உள்ள போய் உட்காந்து நமக்கு என்ன தேவையோ நம்ம கேட்கணும். இன்னைக்கு எந்த ஒரு அதிகாரிகளும் செயல்படுறது கிடையாது. இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணும். எம்எல்ஏ கிட்ட போங்க, மந்திரி கிட்ட போங்க, சிஎம் கிட்ட போங்கன்னு எதுவுமே அவங்க சட்டப்படி எதுவும் செய்யறது கிடையாது. ஜனங்க வந்து ஒரு ஒரு ஆபீஸ்ல அலக்கடிக்கப்படுறாங்க. நீங்க மது மருத்துவமனையை போய் பாருங்க, மருத்துவத்துறை எவ்வளவு ஒரு மோசமான நிலைமையில இருக்குன்ட்டு. ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட் கிடையாது. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி வார்டு எல்லாம் இழுத்து சாத்திட்டாங்க. இருக்கிறவங்க எல்லாம் ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. பாதி பேர் வந்து வேலையிலே கிடையாது. ஏதோ கான்ட்ராக்ட்ல வேலைங்களை வச்சு வேலை வாங்குறாங்க. ஸ்டாஃப் நர்ஸும் கான்ட்ராக்ட், இருக்கிற டாக்டரும் கான்ட்ராக்ட். இன்னும் ஃபியூச்சர்ல கலெக்டரையும் கான்ட்ராக்ட்லேயே போடுவாங்க, ஐஜியும் கான்ட்ராக்ட்லேயே போடுவாங்க. அப்புறம் கவர்னர் சிஎம் போஸ்ட் கூட கான்ட்ராக்ட்ல ஆறு மாசம் கான்ட்ராக்ட்ல போட்டு சம்பளம் கொடுப்பாங்க. இந்த அநியாயம் எல்லாம் எந்த நாட்டிலையும் நடக்காது, எங்கேயுமே நடக்காது. இது இங்க மட்டும்தான் நடக்கும். இது எல்லாத்தையும் தட்டி கேட்கணும்னா நமது அமைப்பாளர் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும். இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து துறைகளையும் அவர் தான் தூக்கி நிறுத்தணும். பாண்டிச்சேரியை அடுத்த தலைமுறைக்கு முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லக்கூடிய தகுதி படைத்த ஒரே அமைப்பாளர் நமது அமைப்பாளர் எம்எல்ஏ அவர்கள் மட்டும்தான். அதை நான் அடிச்சு சொல்றேன், இதுல எனக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. இன்னைக்கு பாண்டிச்சேரி ஒரு மோசமான நிலைமையில இருக்கு. பினான்சியலா எக்கச்சக்கமா கோடிக்கணக்கில் கடன் வாங்கி வச்சிருக்காங்க. இந்த கடனை எப்படி அடைக்க போறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. வட்டி கட்டுறதுக்கே பாதி பட்ஜெட் பத்தல, பதினாலாயிரம் கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்க. ஆனா அந்த பட்ஜெட்ல ஒரு ஸ்கீமும் வராது. பாதி காசு சம்பளம் போடுறதுக்கும் பென்ஷன் போடுறதுக்கும் போயிடும். மீதி இருக்கிற காசுக்கு கடன் வாங்குறாங்க. அந்த கடனுக்கு அடுத்த வருஷம் வட்டி கட்டுவாங்க, அதுக்கு ஒரு பட்ஜெட் போடுவாங்க. இப்படியே கடனை வந்து மக்கள் மேல சுமத்திக்கிட்டே போனா என்னைக்கு இந்த கடனை அடைச்சு எப்போ எல்லாம் வெளியே வர போகணும்னு யாருக்குமே தெரியாது. கேட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஃபண்ட் என்னன்னா முதல்ல இவங்களோட ஆட்சி முடிவுக்கு வரணும். திராவிட முன்னேற்ற கழக தலைமையில நம்ம ஆட்சி அமையணும். அடுத்த ஆண்டு அனைவரும் ஒன்றாக இருந்து இந்த ஆட்சி அமையறதுக்கு எல்லாரும் உழைப்பு, உங்களோட உழைப்பை எல்லாம் கொடுத்து ஆனால் அனைவரையும் ஜெயிக்க வைங்க. உருளையன்பேட்டை தொகுதியில நமது அண்ணன் கோபால் அவர்கள் பெரும்வாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வைங்க. கடுமையாக உழைக்கிறார், காலமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். போன தடவை ரத்த முக ரத்த
ஜேவிஎஸ் ஆறுமுகம் அவர்களே, கே எம் பி லோகையன் அவர்களே, அருள்செல்வி அவர்களே, வடிவேலன் அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, முகிலன் அவர்களே, அவர் ஒரு மூர்த்தி தான். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலையேற்று மிக சிறப்பாக அவர் ரத்தம் செஞ்சு உழைக்கிறது எனக்கே தெரியல, டாக்டருக்கு தெரிஞ்சிருக்குது. நண்பர் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பு உரையாற்றிருக்கின்ற நம்முடைய உருளையன்பேட்டை தொகுதி கழகத்தினுடைய செயலாளர் சக்திவேல் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற தொகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, கழகத்தின் பல்வேறு அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, உருளையன்பேட்டை தொகுதி கழகத்தில் வந்திருக்கின்ற நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லா கட்சியிலையும் பிறந்த நாள் நிகழ்ச்சின்னு சொன்னால் பேரளவில் கோயிலில் போய் பூசை போட்டுட்டு மண் சோறு சாப்பிட்றது, மக்களுக்கு பயனளிக்காத பல விஷயங்களை செய்வாங்க. தனிப்பட்ட வேண்டுதல்ன்றது வேற, மக்களுக்கு பொதுமக்களுக்கு சேவை செய்யுதுன்றது வேற. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருடைய பிறந்த நாள்னா அதை ஏழை எளிய மக்களுக்கு வந்து மருத்துவ முகாம் வைப்பது, ரத்த தானம் கொடுப்பது, நலத்திட்ட உதவிகள் கொடுப்பது, வறியவர்களுக்கு தேடி சென்று உதவுவது, அனாதை இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான பொருட்களை உணவை கொடுப்பது, இப்படி பயனுள்ள வகையில் தலைவர் அவர்கள் நமக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்த சொல்லியிருக்காங்க. அது மிக சிறப்பாக புதுச்சேரி முழுக்க நம்ம நடத்தின்னு வரோம். லைப்ரரி திறக்கிறோம். கட்சி நிகழ்ச்சிகள் என்ற பேர் பிறந்தநாள் விழா கொண்டாடினா கூட அது ஏழை மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய நிகழ்ச்சிகளாக செய்து கொண்டிருக்கின்றோம். புதுச்சேரியில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இதுபோல் மருத்துவ முகாம்ன்றதால் அதை சொல்கிறாங்க. மற்ற இந்த ஆட்சியினுடைய அலங்கோலம் ஆயிரம் இருக்குது. ஆனாலும் புதுச்சேரியில் ஒரு ஏழு எட்டு ஒன்பது மெடிக்கல் காலேஜ் இருக்குது. புதுச்சேரி முழுக்க வந்து மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அரசாங்க சார்பாக வந்து அரசு மருத்துவமனை இருக்குது. ஜிப்மர் சார்பாக காரைக்கால்லையும் பாண்டிச்சேரியிலையும் இருக்குது. அதனால் மக்களுக்கு உயிர் காக்கக்கூடிய, ஏழை எளிய மக்களுக்கு உயிர் காக்கக்கூடிய வைத்திய சேவைக்கு ஜிப்மர் ஓரளவுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க மத்திய அரசுடைய நிறுவனமாக இருக்கிறதால. ஆனால் இத்தனை மருத்துவக் கல்லூரி இருந்தோம், புதுச்சேரியில் வந்து மருத்துவக் கல்லூரி இருந்தோம், இங்கே மருத்துவமனைகள் இருந்தோம், உயிர் காக்கக்கூடிய விஷயம் இந்த பாண்டிச்சேரியில் இல்லை. ஒரு ஹெட் இன்ஜுரி தலையில் அடிபட்டாலோ, ஒரு ஃபைனல் கார்டுக்கு பிரச்சனை ஆனாலும், ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தாலும், மேஜராக ஆர்த்தோ பிரச்சனை வந்தாலும், ஒரு கிட்னி அடிப்பு கிட்னி வந்து பாதிக்கப்பட்டாலும் இந்த ஊரில் வந்து வைத்தியம் செய்ய முடியாது. அப்போ அது போல சூழ்நிலை தமிழ்நாட்டில் தலைவர் ஆட்சியில் கலைஞர் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்து ஏழை எளிய மக்களுக்கு வீடு தேடி வைத்தியத்தை கொண்டு போயிட்டு அங்கேருந்து ஆம்புலன்ஸ் ஏற்றி இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அதற்கான செலவை வந்து அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக தமிழக அரசு ஏற்றுது. புதுச்சேரியில் நம்ம அதை தொடர்ந்து கேட்டு வரோம். ஆனால் இங்கேயும் ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசுல பாரத பிரதமர் பேர்ல, மோடிஜி பேர்ல ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த கார்டு எதுக்காவது உபயோகப்படுமா, அது எப்படி யாராவது பயனளிச்சுமா, இந்த அந்த கார்டை பயன்பெற்றவங்க யாராவது கொடுக்கல. இப்ப வேற ஏழரை லட்சம் ஆகிட்டாங்க. அது கொடுக்காததுக்கு அந்த கார்டை எடுத்து போய் நம்ம கொடுத்தோம்னா என்னன்னு பார்த்துட்டு தூக்கி போட்டுடுறோம். ஆனா அது மாதிரி ஏழை எளிய மக்கள் வந்து வைத்தியத்துக்கு கஷ்டப்படக்கூடிய மிக மோசமான நிலைமை இருக்கு. ஜிப்மரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ரேஞ்சுக்கு போயின்னு இருக்குது. எல்லாத்துக்கும் பணம் கட்ட வைக்கலாம், எல்லாத்துக்குமே பணம் கட்ட வைக்கலாம். கேட்குறாங்க, நீங்க எங்க இருக்கிறீங்க, என்ன இருக்கிறீங்க, உங்க கார்டு என்ன, அதெல்லாம் கேட்டுட்டு பில்லு போட ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப மோசமான நிலைமையில புதுச்சேரியினுடைய மருத்துவத்துறை இருக்குது. நம்ம டாக்டர் கூட அழகா சொன்னாரு. அதனால வந்து புதுச்சேரியில வந்து ஒரு ஆட்சி வரணும், தமிழ்நாடு போல இங்க ஒரு இன்சூரன்ஸ் திட்டம் வரணும், சுகாதாரமான சூழ்நிலை ஏற்படுத்துவது, மருத்துவ வசதியை ஏற்படுத்தி தர்றது. புதுச்சேரி அரசாங்கம் முழுமையா மருத்துவ வசதியை மறுத்துருது. பெயரளவுக்கு இங்க வந்து மருத்துவ ஒரு பெரிய அளவுல ஒரு ஏழைக்கு ஒரு நோய் வந்துட்டா, ஒரு அடிபட்டுட்டா, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டா அவங்க காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை இந்த ஊர்ல இல்லை. அதனால தொடர்ந்து நாங்கள் இந்த அரசாங்கத்தை வலியுறுத்துறோம். சட்டமன்றத்தில் வேகமாக கேட்கும்போது இந்த ஆண்டு திட்டம் கண்டிப்பாக போன வருஷமும் சொன்னாரு, இந்த வருஷமும் அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தை நான் கொண்டு வந்துடும்னு சொன்னாரு. இது வரைக்கும் இல்லை. இதுல பல உயிர்கள் போயின்னு இருக்குது. இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த மருத்துவ முகாம் வைக்கிறோம்.
இங்கே இருக்கக்கூடிய நோய்கள் டாக்டர் வந்திருக்காங்க, மருத்துவக் கல்லூரியிலிருந்து வந்திருக்கிறாங்க, அவங்க பார்ப்பாங்க. வேற இந்த நோயில் வந்து வேற ஏதாவது அதிகமாக இருந்து செய்யறாங்கன்னா கூட நம்ம அடுத்த கட்ட நிலைக்கு அதை செய்து கொண்டு போகிறோம். தமிழகத்தில் வந்து அங்கே இருக்கிற நம்முடைய தமிழகத்தினுடைய டாக்டர், நம்முடைய அமைச்சர், மருத்துவ அமைச்சர் வந்து மா சுப்பிரமணியன் வந்து புதுச்சேரியிலேருந்து எந்த இஷ்யூவாக இருந்தாலும் கொண்டு வாங்க, நாங்கள் இங்கே ஸ்டான்லியில் நீங்கள் அப்போலோவை தாண்டி, நீங்கள் வந்து மலர் ஹாஸ்பிட்டலை தாண்டி, ராமச்சந்திரா தாண்டி எல்லா எக்யூப்மெண்ட்டோட எல்லா சிறந்த நிபுணர்களை கொண்டு நான் பண்ணின்னு இருக்கிறோம். அதே மாதிரி எக்மோர் குழந்தைங்களுக்கு சம்மந்தமாக எடுத்துன்னு வாங்குறாங்க. இங்கே பல பேஷன் இல்லாமல் அந்த எலிபேஷன் சாட்டெல்லாம் அனுப்பணும். அவங்களாம் உயிர் போச்சு வந்து இந்த ஊரில் இருக்கிறாங்க. பாண்டிச்சேரி இருந்தாங்கன்னா செத்து போயிருப்பாங்க. அதனால் வந்து அது போல் நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நம்மளாலான உதவிகளை நம்ம மக்களுக்கு தொடர்ந்து நம்ம செய்து கொண்டிருக்கணும். நீங்களும் வந்து நம்மளுடைய பக்கத்தில் அக்கத்தில் இது போல பிரச்சனையில இருந்து மருத்துவ உதவி கிடைக்காத கஷ்டப்படுறாங்கன்னா அதை எங்கிட்ட கொண்டு வருவாங்க. நாங்கள் அதுக்கான உதவிகளை ஒன்று ஜிப்மரை மிரட்டி செய்ய வைக்கிறோம். அப்படி இல்லைன்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்மளோட த தமிழக ஹாஸ்பிட்டலில் மிக சிறந்த வைத்தியத்தை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற திட்டம் ஃபெயிலராக இருந்தாலும் சிஎம் ஃபண்டில் ஒன்று கேட்டு வாங்கி நம்ம செய்ய சொல்கிறோம். கேட்டு அவர்கிட்ட போயிட்டு அழுத்தம் கொடுத்து செய்ய சொல்கிறோம். அதனால வந்து இது நம்ம வந்து ஒரு பெரிய கடமையாக செய்யணும். ஏழை எளிய மக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய நேரடி உதவி இது. அந்த வகையில் வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை வர்ற வரைக்கும் புதுச்சேரியில் இருக்கிற மக்களுக்கு நம்ம வெறும் பேசாத அளவுக்கு நம்மளால் ஆன உதவிகளை செய்யணும். அதனால தான் புதுச்சேரி முழுக்க இருக்கின்ற அத்தனை பகுதிகளும் அந்த மருத்துவ நடத்த சொல்லி சொல்கிறோம். இன்னைக்கு எல்லா அமைப்புகளும் நடத்துறாங்க. இன்னைக்கு மருத்துவ ஏற்கனவே டாக்டர் வந்து ஒரு சிறந்த மருத்துவமாக அவர் கிளினிக்கல் நடத்தினாரு, இப்போ இங்கே நடத்தின்னு இருக்காரு. எல்லா பகுதியிலும் நடைபெற வேண்டும் சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வாழ்த்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நம்முடைய டாக்டர் வந்து தன்னை ரொம்ப அவர் நிலையிலிருந்து ரொம்ப இறங்கி இது போல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்யறேன்னு நினைக்கிறாரு. அவருக்கு முழு ஒத்துழைப்பை நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை தொகுதி செயலாளர்களும் நிர்வாகிகளும் தருவார்கள் என்ற உறுதியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
இதில் தான் இருக்கிறேன். இதுக்கு இல்லை, காந்தி ஸ்ட்ரீட்டில் மருத்துவ முகாம் வாங்கலாம், தந்துடுறேன், கையில் தரேன்.
அப்படியே இங்க பாருங்களேன், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
காந்தி ஸ்ட்ரீட்டில் மருத்துவ முகாம், திமுக மருத்துவ முகாம் வாங்குறேன் வாங்க. கா காந்தி ஸ்ட்ரீட்டில் பாக்கியத்தர் கார்னர், டாக்டர் லூக்கேனே பையன்.
அப்படியே சைடுல பாருங்க.
ஆ வாங்க வாங்க, வரலாம் வாங்க. இல்லை அந்த பக்கம் அந்த பக்கம் வரேன்.
டாக்டர் ஆ அந்த பக்கம் சைடுல சைடுல
டாக்டர் டீம் டாக்டர் டீம் கூப்பிடுங்க. இப்போ எல்லாரும் எல்லாம் போயிடுவாங்க.
சைடுல சைடுல சைடுல
இப்படி வாங்க, திரும்ப திரும்ப.
சீஃப் டாக்டர் யார் இருக்காங்க?
இப்போ எடுப்பா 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 எடுப்பா. அப்படியே தலைவர் எப்படி?
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏய் ஏய் பின்னாடி கேமரா மறைக்காதுப்பா.
வேணாம், திரும்புண்ணா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சரி, அப்படியே வா.
எல்லாரும் கும்பலா போறீங்க,
ஆ, கூட்டம் உள்ள வாங்க, கூட்டம் உள்ள வாங்க.
நீங்க போமா, போங்க.
நீங்க வாங்க, நீங்க அங்க வாங்க.
ரெண்டு ரெண்டு பேரும் எடுத்துருவாங்க, கும்பலா போகாதீங்க. அப்புறம் அந்த மூலையில் போயிட்டு.
இல்லை இல்லை, அந்த சேர் விடுங்க. ஹைட் பத்தல எனக்கு. ஒயிட் பத்தல, ஒயிட் பத்தல.